நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிராமத்தில் ராமசாமி அப்படின்ற ஒரு விவசாயி ஒருத்தர் வாழ்கிறாரு. அவர் வீட்டு தோட்டத்தில் ஒரு முருங்கை மரம் இருக்குது. ரொம்ப பெரிய மரம். வாரத்தில் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் எல்லாத்தையும் அந்த மரத்துலேருந்து பறித்து பையில் நிரப்பி தோலில் வச்சுக்கிட்டு ஒரு 9 கிலோமீட்டர் இருக்கும். 9 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் டவுன் இருக்குது. அந்த டவுன் வரைக்கும் தூக்கிக்கிட்டே நடந்தே போய் ரெகுலராக ஒரு மளிகை கடையில் விற்றுட்டு வருவது தான் அவரோட வழக்கம். அதை விற்றுட்டு முருங்காயை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக அரிசி, பருப்பு, சர்க்கரை இந்த மாதிரி தேவையான பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு வருவார். ராமசாமி கொண்டு வர்ற அந்த முருங்காயோட சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அந்த பகுதி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து விரும்பி விரும்பி வாங்குவாங்க. இந்த மளிகை கடைக்கு போனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் முருங்காயை அப்படின்னு சொல்லிட்டு இதை பயன்படுத்தி அந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வாங்கிட்டு வர்ற முருங்காயோடு சேர்த்து இவர் வெளியிலேருந்து வாங்கிட்டு வர்ற முருங்காயோடையும் கலந்து போட்டு நல்ல லாபம் பார்த்து அவரும் சம்பாதிச்சுட்டு வர்றாரு. பல வருஷமாக ராமசாமி முருங்காயை கொண்டு வர்றதால மளிகை கடைக்காரரு அதை எடை போட்டே பார்க்கறது கிடையாது. நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடை போடாமலே இவர் வாங்குற பொருளுக்கு அவர் பதிலுக்கு அரிசி பருப்பை கொடுப்பாரு. ராமசாமி சொல்கிற எடையை அப்படியே நம்பி அதுக்கு ஈடான மளிகை பொருளையும் கொடுத்து அனுப்புவார். காரணம் ராமசாமியோட நேர்மை, நாணயம் எல்லாமே வந்து அவருக்கு தெரியும் அப்படின்றதால. ஒரு நாள் ராமசாமி 10 கிலோ முருங்காயை கொடுத்துட்டு அதுக்கான பொருளை வாங்கிக்கிட்டு போகிறாரு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த மளிகை கடைக்கு 10 கிலோ முருங்காய் மொத்தமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் வருது. ஒரு சமையல்காரர் வந்து கேட்கும்போது அவருக்காக என்ன பண்ணுறாருன்னா, மளிகை கடைக்காரரு எடையே போட தேவையில்ல, அதில் வந்து நான் வந்து ஆல்ரெடி 10 கிலோ முருங்காய் தான் வாங்கி வச்சுருக்கேன், நீங்கள் அப்படியே அதை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. எடை போட்டு பார்க்கும்போது 9 கிலோ தான் இருக்குது. அன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மளிகை கடைக்காரருக்கு தூக்கமே வரல. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ராமசாமி மேலே வந்து நம்பிக்கை வச்சுருந்தோம், நல்லா ஒரு வியாபாரின்னு சொல்லிட்டு, ஆனால் இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகத்தை நமக்கு பண்ணிட்டாரு, 10 கிலோன்னு சொல்லிட்டு 9 கிலோ தானே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இத்தனை வருஷமாக இப்படி தான் நம்ம முட்டாள்தனமாக எடையை குறைச்சி குறைச்சி வாங்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஏமாந்துட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது மளிகை கடைக்காரருக்கு. அடுத்த முறை ராமசாமி வந்தால் அவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு இருக்காரு. 4 நாள் கழிச்சு ராமசாமி ரொம்ப சந்தோஷமாக மறுபடியும் வராரு மளிகை கடைக்கு முருங்காய் எடுத்துக்கிட்டு. நல்ல விளைச்சல் அப்படின்றதால நிறைய கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு கையும் பழைய களவுமா பிடிக்கணும் அவரை அப்படின்னு சொல்லிட்டு, எத்தனை கிலோ ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு மளிகை கடைக்காரர் கேட்க, 10 கிலோ இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி சொல்கிறாரு. அவர் முன்னாலேயே எடை போட்டு இந்த மாதிரி வையி பார்ப்போம் அப்படின்றாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவரும் கொண்டு போய் எடையில வைக்கிறாரு. ஆனால் 9 கிலோ தான் இருக்குது. மளிகை கடைக்காரருக்கு கோவம் வந்துருச்சு. பலார் பலார்னு ராமசாமியோட கன்னத்தில் அரையிறாரு. இத்தனை வருஷமாக இப்படி தான் என்னை ஏமாற்றிட்டு இருக்கியா, கிராமத்துக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்களேன்னு நம்பி தானே நான் எடை போடாமல் அப்படியே வந்து வாங்கிட்டு இருந்தேன், இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டியே, சி என்னை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மூஞ்சிலே காரி துப்பிடுறாரு. நில குளிஞ்சு போயிட்டாரு ராமசாமி. என்னையா இப்படி பண்ணுறீங்க என்ன அப்படின்றாங்க. ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் வந்து ரொம்ப ஏழை, எடைக்கல் வாங்குற அளவுக்குலாம் என்கிட்ட வந்து காசு இல்லைங்க. நான் இத்தனை வருஷமாக நீங்கள் கொடுக்குற மளிகை பொருள் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு முறையும் நீங்கள் கொடுக்குற 1 கிலோ பருப்பையும் ஒரு தட்டுலையும் இன்னொரு தட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காயையும் வச்சு தான் எடை போடுவேன். அப்போது நீங்கள் கொடுக்குற அந்த 1 கிலோ பருப்பு ஒரு பக்கம் இருந்ததுன்னா அதுக்கு ஈக்குவலாக 1 கிலோ வந்து முருங்கைக்காயை வைப்பேன். இதே மாதிரி தான் வந்து நான் 10 கிலோ அளந்து தான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதை தவிர எனக்கு வேறு எதுவும் தெரியாதுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிட்டு அழுகுறாரு ராமசாமி. அப்போ மளிகை கடைக்காரருக்கு செருப்பாலே அடித்த மாதிரி இருக்குது. ஏன்னா தான் செஞ்ச துரோகம் தனக்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்றாரு. இத்தனை வருஷமாக ராமசாமியை ஏமாற்ற நினச்ச மளிகைக்காரருக்கு அவருக்கே தெரியாமல் நம்ம ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்றது தான் தெளிவாக இருக்குது. ஏன்னா இவர் அரிசி பருப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 2 கிலோன்றத குறைச்சி குறைச்சி வந்து இவர் இப்போ எடை கம்மியாக கொடுத்துருக்காரு ராமசாமிக்கு. அது தெரியாத அவர் 1 கிலோ பருப்பு எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பருப்பை ஈக்குவலாக போட்டிருக்காரு. அவருக்கு கல் வாங்க காசு இல்லை அப்படின்றது. இப்போ இவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம், தான் செஞ்சது தனக்கே வந்துருச்சுன்னு சொல்லி தெரிய வருது. நாம் எதை தருகிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். நல்லதை தந்தால் நல்லது வரும், தீமையை தந்தால் தீமை வரும். வருகின்ற காலங்கள் வேண்டுமானால் தாமதமாகலாம், ஆனால் ஒரு நாள் நிச்சயம் வந்தே தீரும். ஆகவே நல்லதை மட்டுமே தருவோம், நல்லதை மட்டுமே விதைப்போம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.